குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, குருஜி சொன்ன குருவி கதையை இன்றைக்கி உங்களோட நான் பகிர்ந்துக்க போகிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு தகவல் ஒன்று சொல்கிறாங்க. மெசேஜ், இன்றைக்கி மெசேஜ் என்னன்னா, பழகின ஊரை விட்டு போகாதீங்க. அது வந்து நீங்கள் வந்து பாரதத்தில் கூட பார்ப்பீங்க, எல்லாத்தையும் இழந்த பிறகு ஸ்ரீகிருஷ்ணர் வந்து துரியோதனிகள்கிட்ட வந்து போயிட்டு தூது போகும்போது கூட, ஐயா அவங்களுக்கு ஒரு அஞ்சு ஊராவது கொடுன்னு கேட்டாருங்க. காட்டு எங்கேயோ ஒரு வனாந்திரத்துக்கு போகிறத. இது எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த காலத்தில் வேறு ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்க, நீ திருடுறத திருட போனால் கூட நீ வேறு ஊரில் போய் திருடுன்னுவாங்க. ஏன்னா அந்த ஊரில் மரியாதை நம்ம வாழ்ந்தோம் போனோம், அந்த மண்ணெல்லாம் தெரியும். அந்த ரொம்ப காலத்துக்கு முன்னாடி விவசாயிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, பிள்ளைங்க இருக்காங்க பாருங்கள், பிள்ளைங்களை வந்து அந்த அவங்க உழற நிலத்தை வந்து சுற்றி பார்த்துட்டு வாடான்னு சொல்லுவாங்க. ஏன்பா சுற்றி பார்த்துட்டு வர சொன்னேன்னா, அந்த மண் செடியெல்லாம் உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்படுன்னுவாங்க. ஸோ பழகின ஊரை விட்டு போகக்கூடாதுன்றதுக்கு குருஜி என்ன கதை சொல்கிறாருன்றதை பாருங்கள். ஒரு தகப்பனார் என்ன பண்ணார், சொத்துக்களை வந்து பிரித்து கொடுத்துட்டாருங்க, பிள்ளைங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டாரு. தனக்கும் தன் பொண்டாட்டிக்கும் சொத்து எடுத்து வச்சுன்னு இருக்கார். ஒரு நல்ல பங்களா, அதை தோட்டம் துறவு எல்லாம் வச்சுன்னு இருக்கார். பிள்ளைங்களுக்கு எல்லாம் பிரித்து கொடுத்துட்டாரு. கால காலப்போக்கில் வந்து முதுமையில் வந்து மனைவி இறந்துட்டாங்க. அந்த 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 விஷயத்துக்கு வந்து சாவுக்கு வந்து பிள்ளைங்க வந்த பிறகு அப்பா கிட்ட வந்து, அப்பா நீ வந்து இங்கே தனியாக இருந்து கஷ்டப்படாத, இதெல்லாம் எங்களோட வந்துரு, இதெல்லாம் நம்ம எங்கள் பேருக்கு மாற்றி கொடுத்துட்டு என்னோட வந்துரு, நான் வந்து நான் ஒரு ஆறு மாதம் உன்னை வச்சுக்கிறேன், அண்ணன் ஒரு ஆறு மாதம் வச்சுப்பான் அப்படின்னாரு. அவர் என்ன சொன்னார், ரெண்டு மூணு மாதம் ஆகட்டும், இதெல்லாம் முடியட்டும், அப்புறம் அதை பற்றி நான் யோசித்து உனக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நேராக அவருடைய குருநாதர்கிட்ட போனார். குருஜி அதை மாதிரி அவர் வந்து டெத்துக்கும் வந்து போனார். பொதுவாக சாமியாருங்க வந்து டெத்துக்கு வரமாட்டாங்க, ஆனால் ரொம்ப பழகின ஆளுங்களாக இருந்தால் கண்டிப்பாக வருவாங்க. அதனால் அவர் வந்து போனவர். இவருக்கும் அவருக்கும் அவ்வளோ ஒரு அந்யோன்யம் தொடர்பு. குருஜி இது மாதிரி பசங்க அது மாதிரி சொன்னாங்க, நீ என்ன சொன்னேன்னு கேட்டார். இதெல்லாம் முடியட்டும், மூணு மாதம் பொறுத்து நான் அதை பற்றி யோசித்து சொல்கிறேன்னு சொன்னேன்னாரு. சரி வா உன் வீட்டுக்கு போகலான்ட்டு வீட்டுக்கு போனார். என்ன பண்ணார், வீட்டில் வந்து பங்களாக்கு பக்கத்தில், அவருடைய பங்களாக்கு பக்கத்தில் நிலம், நிலத்தை பார்த்தாரு. நிலத்தில் வந்து ஒரு குருவி கூடு கட்டி இருந்தது. அந்த கூட்டில் வந்து குஞ்சுங்க கீ கீ கீன்னுது. அப்போது குரு சொல்கிறாரு, நீ என்ன பண்ணு, இந்த இந்த குஞ்சுங்கள்லாம் இருக்குது பாரு, அதை எடுத்து உன் வீட்டில் ஜன்னல் இருக்குது பாரு, ஜன்னல் பக்கத்தில் ஒரு ஒரு கூண்டு ஒன்று செஞ்சு அந்த கூண்டில் வந்து குச்சி குச்சியாக வச்சியான்னா குருவி வந்து அதில் எட்டி பார்த்துட்டு இறை கொடுக்குற மாதிரி இருக்கும், அதை மாதிரி பண்ணுன்ன உடனே அவன் வந்து ஆளை வச்சு செஞ்சு கூண்டு வச்சு வச்சிட்டான். இப்போ என்ன பண்ணு, இந்த குஞ்சுங்களை எடுத்து அந்த கூண்டில் விடு. அது தப்பு இல்லையா சாமி? தாயும் சேயும் பிரிக்கக்கூடாத, தப்பு இல்லையா, நீ வெய்ய அங்கே அப்படின்னு குருஜி. சரி சாமி சொன்னார்னா சரி, குருவாக்கு தான் போக்குன்ட்டு அதில் கொண்டு வச்சாங்க. அப்புறம் இறை தேட போன குருவி வந்ததுங்க. வந்து கு குஞ்சுங்களை காணமேன்னு சொல்லிட்டு கீ கீ கீன்னுது. இதுக்கு இன்டர்ன் ஜன்னல் ஓரமாக இருக்கிற குஞ்சுங்க வந்து கீ கீ கீன்னுது. இவ இந்த குருவி என்ன பண்ணுது, இரையை எடுத்துன்னு வந்து ஜன்னலுக்காக வந்து கூண்டில் இருக்கிற குஞ்சுங்களுக்கு கொடுத்ததுங்க. இது கொஞ்சம் நாள் ஆச்சுங்க. அப்புறம் என்ன பண்ணார் குரு, என்ன சொன்னார் குரு, அவ குருக்கிட்ட போய் சொன்னான், குரு கூண்டில் இருக்கிற குஞ்சுங்கள்லாம் ரக்கையை எடுத்து அதிலே பறக்க ஆரம்பிக்குது, ஒன்றோட ஒன்று இது பண்ணுது, இடிச்சுக்குது. அப்படியா, நான் வரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், அந்த ஜன்னல் ஓரமாக என்ன பண்ணார், பிசின் வச்சாருங்க. ஃபாலோமி, ஜன்னல் ஓரமாக பிசின் கோந்து இருக்குது பாருங்க, அதை வச்சாருங்க. ஃபுல்லாக வெய்யின்னாரு. அவன் என்ன ஃபுல்லாக வச்சான். இறை தேட போன குருவி வந்து என்ன பண்ணிட்டு, அதில் வந்து இறை அந்த குஞ்சுங்களுக்கு போடணுன்றதுக்கோசரம் அதில் வந்து காலை வைக்கும்போது அந்த பிசின் வந்து அது காலை ஒட்டிக்கிச்சுங்க. அந்த குருவியால் இன்னண்ட அன்னண்ட நகரம் உள்ள. அப்போ சுவாமிஜி என்ன சொன்னார், இந்த கூண்டை பிரித்து விட்டுடு அப்படின்னாரு. குருவிங்களுக்கு தான் ரக்கம் முளைச்சி போச்சே, அதனால் குருவிங்கள்லாம் ஜன்னல் வழியாக பறந்து போச்சு. இப்போ என்ன பண்ணு, பிசின் ஒட்டின தாய்க்குருவி இருக்கு பாரு, இதை கூண்டில் வெய்யி. என்ன நீ வெய்யி, இப்போ இதுங்க இதுங்க இறை எடுத்துன்னு போகுதில்லை, கொண்டு வந்து போடும் பாரு, போடுதா பாருன்னாங்க. இந்த குருவிங்க வந்து போச்சு, போனது போனது தான் வரல. என்ன குருவிக்கு ரக்கம் முளைச்சிடுச்சு, அதுங்க பறந்து போக ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கினியா?
அதனால் உனக்குன்னு கொஞ்சம் சொத்து பாகத்தை வச்சுன்னு இருக்க பாரு, இதை வந்து இப்போ எதையும் கொடுக்காத, உனக்கு அப்புறமேல்ட்டு என்ன பண்ணணுமோ பண்ணிக்கணுன்ட்டு பசங்க கிட்ட வந்து நான் இங்கேயே இருக்கேன்னு சொல்லு. அடுத்தது என்னன்னா, பழகின இடத்த விட்டு போனேன்னா உனக்கு அது டார்ச்சர், மென்டல் டார்ச்சர் ஆகிடும். பழகின இடத்திலே இருக்கிறது உனக்கு நீ வந்து பல வகையில் உனக்கு ஒத்தாசையாக இருக்கும்னு குருஜி சொன்னார். பசங்க ரெண்டு மாதம் பொறுத்து வந்தாங்க. பசங்க கிட்ட சொன்னார், இப்போ நான் வந்து இங்கேயே பழகிட்டேன் ரொம்ப நாளாக, இந்த இடத்த விட்டு போனால் எனக்கு ஸ்ட்ரெஸ் ஆகிடும், அதனால் என் காலம் வரைக்கும் நான் இங்கே இருக்கிறேன், என்னை விட்டுடுங்க அப்படின்னாரு. எது இந்த இது குருஜி சொன்ன குருவி கதையை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் உங்கள் லைஃப்பில் வந்து உங்களுக்குன்னு ஒரு பகுதியை வச்சுக்குங்க, முதுமையில் அது உங்களுக்கு உபயோகப்படும். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.